Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பொருளாசை. இன்றைய தியான வசனம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தியானம். ஆண்டவர் இயேசுவினிடத்தில் எத்தனையோ பாவிகள் வந்தார்கள். கொலைபாதகர், விபசாரிகள், களவு செய்தவர்கள், பொய்சாட்சி கூறியவர்கள், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணாதவர்கள் போன்றவர்களும் அவரிடத்தில் வந்திருந்தார்கள். ஆனால் அவரிடத்தில் வந்த பணக்கார வாலிபன் அவைகள் ஒன்றையும் சிறுவயது முதல் செய்ததில்லை என்று ஆண்டவர் இயேசுவின் முன்னிலையில் அறிக்கையிட்டான். இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற ஆண்டவரும் அவன் சொல்வது பொய் என்று கூறவில்லை. அப்படியானால் அந்த பணக்கார வாலிபனின் ஒரே ஒரு குறை ஏன் ஆண்டவர் இயேசுவுக்கு பெரிதாக இருந்தது? உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு என்று அவர் எத்தனை பேருக்கு கூறினார்? ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய சீஷர்கள் குற்றமேதும் செய்யவில்லையா? அவர்கள் அவரை அறிந்த பின்னரும் செய்தார்கள். ஆனால் அவரை உண்மையாய் மனதார பின்பற்றியவர்கள் முதலாவதாக தங்கள் குற்றங்குறைகளை ஏற்றுக்கொண்டார்கள். தங்கள் குற்றங்குறைகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும், அவைகளை குறித்து ஏதாவது செய்ய வேண்டும் என்ற மனதை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்களின் இருதயமானது இந்த உலகத்தின் ஆசை இச்சைகளை விட்டுவிடக் கூடாதபடிக்கு அவைகளை பற்றி கொண்டிருக்கவில்லை. அவர்கள் பரலோகத்தின் மேன்மைக்காக தங்கள் ஜீவனையும் அற்பமாக எண்ணினார்கள். ஆனால் இந்த பணக்கார வாலிபனுக்கு பரலோகம் செல்ல வேண்டுமென்ற வாஞ்சை இருந்தது. சன்மார்க்கனாக வாழ வேண்டுமென்ற இருதயமும் இருந்தது. ஆனால் அவன் ஆசையோ மண்ணை பற்றி கொண்டிருப்பதை உணராமல் வேத பிரமாணங்களை சிறுவயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்று கூறினான். அந்த ஒரு குறையானது பெரிதான கண்ணி என்பதை ஆண்டவர் இயேசு அந்த பணக்கார வாலிப தலைவன் வழியாக அவரை பின்பற்றுகிறவர்கள் யாவருக்கும் கூறியிருக்கின்றார். எனவே நீங்கள் ஆண்டாண்டு காலமாக தேவ கற்பனைகளை கை கொண்டிருந்தும் உங்கள் இருதயமானது பண ஆசை பொருளாசை உடையதாக இருக்காதபடிக்கு உங்கள் இருதயங்களை எல்லா காவலோடும் காத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு கடினமானது என்று கூறிய விஷயத்தை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, ஐஸ்வர்யம் விருத்தியானால் என் இருதயத்தை அதன் மேல் வைக்காமல் உம்மையே எப்போதும் என் இருதயத்தில் முதன்மையாக்கிக் கொண்டிருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.